ஏ ஹாய், இன்றைக்கி துவரம்பருப்பு வச்சு keeraikadaiyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம கீரை பொரியல் மாதிரி செஞ்சோம்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து பருப்போ இல்லை இந்த மாதிரி ஆட் பண்ணி குழம்பு மாதிரி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி நிறையாவே கிடைக்கும். டெய்லி கீரை சாப்பிடணும், ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். ஒன்று கீரை எங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு மறந்துடுவேன் சொல்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா சொன்ன அன்றைக்கின்னு கீரை கிடைக்காது கடையில். ஸோ வந்து இப்படியே போயிட்டுருக்கும். So at least once in a வீக்காவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். கீரையை நல்லா அலச போகிறோம். அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் ஆவது நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கோங்க. நம்ம டெய்லி கீரை சாப்பிட்றது நல்லது அப்படின்றத விட கீரையை நம்ம க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. சும்மா நம்ம கீரையை டெய்லி வாங்கிட்டு வாங்கிட்டு ஒழுங்காக கழுவாமல் கொள்ளாமல் நம்ம சாப்பிட்டோம்னா அதுவே நம்மளுக்கு பெரிய வியாதி தான். இப்போ நான் கீரையை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப பொடிசு பொடிசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கீரை செய்யும் போது கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துக்கிட்டால் போதும். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது நம்ம குக்கர் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கீரை, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நாலு பச்சை மிளகா, துவரம் பருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ கீரை குழம்புக்கு அதையும் ஊற்றி குக்கரில் விசில் போட்டு மூடி வச்சுக்கிறேன். கரெக்டாக நான் நாலு விசில் விட்டுருக்கேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்க போகிறோம். இது மத்தில் தான் கடையணும்னு இல்லை, பீட்டர் வச்சு நம்ம எல்லாம் கடைஞ்சிக்கலாம். ஆனால் மத்தில் கடைஞ்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. ஸோ நான் மத்தில் தான் எப்பயுமே கீரை குழம்பு கடைவேன். லாஸ்ட்டாக தாளித்து விட்டுக்கலாம். எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பட்டை மிளகா, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு தாளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், keeraikadaiyal ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.